உள்ளாட்சித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், Puducherry யில் குப்பை கொட்டுவதால் ஏற்படும் சிரமங்களை போக்கவும் அழகை பராமரிக்கவும் வேண்டி உள்ளாட்சித்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நகராட்சி மற்றும் கொம்பின் பஞ்சாயத்து ஆணையர்கள் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். Puducherry மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் புதிய கட்டிடம் கட்டுபவர்கள் பழைய கட்டிடக் கழிவுகளை சாலை ஓரங்களில் தேக்கி வைத்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறது. எனவே கட்டிடக் கழிவுகள், பழைய கட்டுமான பொருட்களை சாலைகளில் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும். சாலை ஓரங்களில் ஹோட்டல்களை வைத்திருப்போர் உணவு கழிவுகளை அருகில் உள்ள குப்பை தொட்டிகளில் மட்டுமே போட வேண்டும் அல்லது குப்பை அகற்றும் ஊழியர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். தவறுவோர் மீது நகராட்சி மற்றும் கொம்பின் பஞ்சாயத்து விதிகளின்படி அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படும். பொது இடங்களில் குப்பைகளை வீசுபவர்கள் மற்றும் கொட்டும் பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் மீது ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை அபராதமும், கட்டுமான பொருட்கள் அல்லது கழிவுகளை வீடு மற்றும் வணிக நிறுவனங்கள் முன் அல்லது பொதுவெளியில் கொட்டுபவர்கள் மீது மூன்றாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து முக்கிய வீதிகளிலும் இருக்கும் சிசிடிவிகள் மூலம் கண்காணித்து தவறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அபராதம் விதித்தும் எச்சரிக்கையை மதிக்காமல் செயல்படுவோர் மீது பிரிவு நூற்று முப்பத்து மூன்று குற்றவியல் சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்யப்படும் என அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.